அன்பார்ந்த ஞானஒளி யூடியூப் சேனல் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் மீன ராசி உத்திரட்டாதி நட்சத்திர அன்பர்களுக்கு குரு பெயர்ச்சி, குரோதி ஆண்டு தமிழ் வருட பலன், நட்சத்திர ஆதாய விரய கந்தாய பலன் உள்ளது உள்ளபடி வாக்கிய பஞ்சாங்கப்படி பலன்கள் காண்போம். மீன ராசி உத்திரட்டாதி நட்சத்திர அன்பர்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். இந்த காணொலியை கடைசி வரை முழுவதும் பார்த்து பயன்பெறுங்கள். நம்முடைய ஞானஒளி யூடியூப் சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கூடவே இருக்கின்ற ஆல் பட்டனை அழுத்திங்க. நன்றி. முதலில் நம்முடைய ஞானஒளி யூடியூப் சேனல் சார்பாக உலக தமிழ் உறவுகள் அனைவருக்கும் குரோதி ஆண்டு இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். மீன ராசி உத்திரட்டாதி நட்சத்திர அன்பர்களுக்கு இந்த குரோதி ஆண்டு தொழில், வேலை, ஜீவனம், காரியத் தடையும் நஷ்ட விரயங்களையும் ஏற்படுத்துவதாக காட்டுகிறது. இந்த வருடம் கடும் முயற்சிக்கு பிறகு மீனராசி உத்திரட்டாதி நட்சத்திர அன்பர்களுக்கு முன்னேற்றங்களை காட்டுகிறது. ஜென்ம ராசியிலே ராகு பகவான், விரயத்திலே சனி, ஜென்ம ராசிநாதன் மூன்றாம் வீட்டிலே சஞ்சாரம் செய்யும் பொழுது இந்த ஆண்டு எந்த காரியத்திலும் எக்காரணம் கொண்டும் ஒரு தடவைக்கு பல தடவை யோசித்து மீனராசி உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்கள் செயல்பட வேண்டும். மீனராசி உத்திரட்டாதி நட்சத்திர அன்பர்களுக்கு குரோதி ஆண்டு கோச்சார கிரக சஞ்சார நிலைகளை காணலாம். ஸ்ரீ மங்களகரமான குரோதி வருடம் சித்திரை மாதம் ஒன்றாம் தேதி சனிக்கிழமை பதிமூன்று நான்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம் இரவு எட்டு மணி பதினான்கு நிமிடத்தில் விருச்சிக லக்கணத்தில் மிருகசீரிச நட்சத்திரம் மிதுன ராசியில் குரோதி ஆண்டு பிறக்கிறது. குரோதி ஆண்டு கோச்சார கிரக நிலைகளை பார்க்கும்போது கும்பராசியில் சனி செவ்வாய், மீன ராசியில் புதன் சுக்கிரன் ராகு, மேச ராசியில் சூரியன் குரு, மிருகசீரிச நட்சத்திரம் மூன்றாம் பாதம் மிதுன ராசியில் சந்திர பகவான், கன்னி ராசியில் கேது. ஒன்பது நவகிரகங்கள் மூலம் வாக்கிய பஞ்சாங்கப்படி மீனராசி உத்திரட்டாதி நட்சத்திர அன்பர்களுக்கு குரு பெயர்ச்சி, குரோதி ஆண்டு தமிழோட பலன், நட்சத்திர ஆதாய கந்தாய பலன்கள் இந்த பதிவில் பலன்கள் காண்போம். உங்களுடைய சுய ஜாதகத்தில் நல்ல திசாபுத்திகள் நடக்கும்போது நல்லதாகவே இருக்கும். இந்த காலகட்டத்தில் உங்களுடைய சுய ஜாதகத்தில் சந்திர திசையோ சந்திர புத்தியோ நடக்கிறதென்றால் நீங்கள் வந்து மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். மன அழுத்தங்களையும் அதிக குழப்பங்களையும் சந்திர திசை சந்திர புத்தி நடக்கக்கூடியவர்களுக்கு ஏற்படுத்திவிடும். ஏழரை நாட்டு சனியில் விரயச்சனி மிக பலமாக இருக்கிறது. ஏழரை சனி நடக்கும்போது, அஷ்டமச்சனி நடக்கும்போது, அர்த்தாஷ்டமச்சனி நடக்கும்போது சுய ஜாதகத்தில் சந்திர திசையும் சந்திர புத்தியும் வருகிறதென்றால் குடும்பமே ஒரு குழப்பத்தில் உள்ளாகிவிடும். உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்கள் உங்கள் குடும்பத்தில் அக்காவோ அண்ணனோ அப்பாவோ அம்மாவோ உங்கள் பிள்ளைகளுக்கோ உங்கள் கணவருக்கோ சந்திர திசையோ சந்திர புத்தியோ நடக்கிறதென்றால் நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். திங்கட்கிழமை காலை சந்திர ஓரையில் சிவனுக்கு பால் அபிஷேகம் செய்யும்போது சந்திர பகவானுடைய கெடுபலன்கள் குறையும், சனி பகவானுடைய அவஸ்தைகள் குறையும், கொஞ்சம் குடும்பத்தில் மகிழ்ச்சி நிலைக்கும். இந்த வருட கோச்சார பலன்களை பார்க்கும்போது விருச்சிக லக்கணம் காலபுருஷனுக்கு எட்டாவது லக்கணம் விழுகிறது. மீன ராசிக்கு ஒன்பதாம் இடம் பாக்கியத்திலே லக்கணம் விழுகிறது. பாக்கியத்திற்கும் குடும்பத்திற்கும் அதிபதியான செவ்வாய் பகவான் மீனராசிக்கு விரயஸ்தானமான பனிரெண்டாவது வீட்டிலே சனியுடன் கூட்டணி சேர்ந்து சஞ்சாரம் செய்கிறார். விரயாதிபதியுடன் கூட்டணி சேர்ந்து தனம் வாக்கு குடும்பஸ்தானாதிபதி அமர்ந்திருக்கிறார். பெரும்பாலும் மீனராசி உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த ஆண்டு வெளியூர் வெளியிடம் வெளிநாடுகள் சார்ந்த வேலை தொழில் வாய்ப்புகள் அமையும். குடும்பத்தை விட்டு வெளியிடத்தில் தங்கி வேலை பார்க்கக்கூடிய சூழ்நிலை நிறைய உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு அமையும். குடும்பஸ்தானாதிபதி பன்னிரெண்டாவது வீட்டிலே மறைந்திருக்கும் போது உங்கள் பேச்சால் குடும்ப நபர்களை காயப்படுத்தாதீங்க. குடும்பத்தில் குழப்பங்களை ஏற்படுத்தி கொள்ளாதீர்கள். திருமணம் ஆனவர்கள் கணவன் மனைவிக்குள் அன்பு பாசமாக பேசி அந்நிய ஒன்றியத்தை மேம்படுத்தி கொள்ளுங்கள். கணவன் மனைவிக்குள் சண்டை சச்சரவுகளை ஏற்படுத்தி கொள்ளாதீர்கள். தனம் வாக்கு குடும்பஸ்தானாதிபதி விரயத்திலே மறைந்திருக்கும் போது குடும்பத்தில் குழப்பங்களை உண்டாக்கி விடுவார். ஜென்ம ராசியிலே ராகு ஜென்ம நட்சத்திரத்திலே ஆனி மாதம் முதல் சஞ்சாரம் செய்ய போகிறார். ராகு பகவான் ஜென்ம ராசியில் வரும்போது மன அழுத்தம், டென்ஷன், படபடப்பு, பேராசையை கொடுப்பார். உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்கள் இந்த குரோதி வருடம் திருமணம் ஆனவர்கள் கணவன் மனைவிக்குள் கருத்து வேறுபாடு இல்லாமல் பார்த்துக்கணும். பேராசைப்படக்கூடாது. நீங்கள் நினச்ச மாதிரி நடக்காது. குடும்ப நபர்களுடைய ஆலோசனை பெற்று செயல்பட வேண்டும். எல்லாமே எனக்கு தெரியும், நானே மூன்று டிகிரி கற்றுவிட்டேன் அப்படின்னு பெற்றோர்கள் பேச்சை உதறி தள்ளுவது, உடன் பிறந்தவர்கள் பேச்சை கேட்காமல் இருப்பது, கணவன் சொல்லை கேட்காமல் இருப்பது உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு சாதகமில்லாத அமைப்பாக போயிடும். இந்த வருடம் உங்களுக்கு குடும்ப பலம் மிக மிக முக்கியம்.
ஜென்ம ராசியிலே சுக்கிர பகவான் உச்ச நிலையில் இருக்கிறார். சுக கலத்தரக்காரகன் நேச நிலையில் இருக்கிறார். புத்திசாலித்தனமாக நடந்துக்கணும். ஒரு தடவைக்கு பல தடவை உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்கள் யோசிக்க வேண்டும். மூன்றாம் வீட்டிற்கும் எட்டாம் வீட்டிற்கும் அதிபதியானவர் உச்ச நிலையில் இருக்கும்போது உடல் ஆரோக்கியத்திலும் கவனம் எடுத்துக்கொள்ள வேண்டும். நன்றாக முயற்சி செய்யுங்க. கடும் முயற்சி கடும் உழைப்பால் இந்த ஆண்டு பொருள் ஈட்டிக் கொள்ளலாம். தனம் வாக்கு குடும்பஸ்தானத்திலே ஆறாம் வீட்டின் அதிபதி சூரியன் தொழிற்ஸ்தானாதிபதியுடன் கூட்டணி சேர்ந்திருக்கிறார். உஷ்ணம் சார்ந்த உடல் உபாதைகள், கண் பிரச்சனை சில பேருக்கு வருவதற்கான வாய்ப்புண்டு. அரசு வேலை அரசியலில் இருக்கக்கூடியவர்கள் உயர் பதவி, கூடுதல் சம்பளம், உள்ளூரை விட்டு வெளியூருக்கு வேலை மாற்றங்களும் மீனராசி உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு ஏற்படும். தொழிற்ஸ்தானாதிபதி சித்திரை மாதம் பதினெட்டாம் தேதி வரை இரண்டாம் வீட்டில் அமர்ந்திருக்கிறார். குரோதி வருடம் சித்திரை மாதம் பதினெட்டாம் தேதி முதல் மீன ராசிக்கு மூன்றாவது வீட்டிலே குரு பகவான் சஞ்சாரம் செய்கிறார். கன்னி ராசியில் கேது, மீன ராசியில் ராகு, கும்பராசியில் சனி. குரோதி வருட வருட கிரகங்களுடைய சஞ்சார நிலை. மீனராசி உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு நட்சத்திர கந்தாய பலன்கள் காண்போம். முதல் ஐந்து பர்சன்ட்டும், நடு இரண்டு பர்சன்ட்டும், கடை ஜீரோ பர்சன்ட்டும் இந்த வருடம் கந்தாய பலன்கள் உள்ளது. மீனராசி உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு சித்திரை முதல் ஆடி வரை ஐந்து பர்சன்ட் கந்தாய பலன் உள்ளது. நீங்கள் செய்கின்ற வேலை, செய்கின்ற தொழில் ஒரு நல்ல விறுவிறுப்பாக போகும். அதையே டெவலப் பண்ணணும். ஆவணி முதல் கார்த்திகை வரை இரண்டு பர்சன்ட் படிப்படியாக உங்களுடைய வேலையில் திருப்தி குறையும். எதிர்பார்த்த மாதிரி இருக்காது. தொழிலில் மந்த நிலை ஏற்படும். வியாபாரம் கொஞ்சம் அடிமேல் அடி விரயங்களை கொடுக்கும். ஆவணி முதல் கார்த்திகை வரை சில நஷ்டங்களை சந்திக்கக்கூடிய நிலை வரும். மார்கழி முதல் பங்குனி வரை கடை வந்து ஜீரோ இருப்பதனால் உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த ஆண்டு பிற்பாதி விரயமில்லாமல் நீங்கள் பார்த்து கொள்வது நல்லது. சேமிக்க முடியவில்லை என்றாலும் கையில் இருக்கிற பணத்தை விரயம் செய்யாமல் இருப்பது நல்லது. மீனராசி உத்திரட்டாதி நட்சத்திர அன்பர்களுக்கு குரு பெயர்ச்சி பலன்கள் காண்போம். சித்திரை மாதம் பதினெட்டாம் தேதி ஆங்கில வருடப்படி மே மாதம் ஒன்றாம் தேதி குருபகவான் மேசராசியிலிருந்து ரிஷபராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். காலபுருஷனுக்கு இரண்டாவது வீடு. கிருத்திகை நட்சத்திரம் மூன்று பாதத்திலும், ரோகிணி நட்சத்திரம் நான்கு பாதத்திலும், மிருகசீரிச நட்சத்திரம் இரண்டு பாதத்திலும் குருபகவான் வந்து அடுத்த ஓராண்டு காலம் சஞ்சாரம் செய்வார். மீன ராசிக்கு ஜென்ம ராசிக்கும் தொழிற்ஸ்தானத்திற்கும் அதிபதியானவர் மூன்றாவது வீட்டிலே சஞ்சாரம் செய்யும் பொழுது இந்த குரோதி ஆண்டு முழுவதும் மீனராசி அன்பர்கள் தொழில் மூலம் வேலையின் மூலம் ஜாக்கிரதையாக கண்ணும் கருத்துமாக கவனமாக இந்த ஆண்டு தொழில் வேலையை நேசிக்க வேண்டும். மூன்றாவது வீட்டிலே குருபகவான் சஞ்சாரம் செய்யும் பொழுது குடும்பத்தில் குழப்பம் இல்லாமல் பார்த்துக்கணும். படித்து முடிச்சுட்டு வேலை தேடி கொண்டிருப்பவர்களுக்கு வெளிநாடு வேலை கிடைக்கும். குடும்பத்தை விட்டு வெளியிடத்தில் தங்கி வேலை பார்க்கக்கூடிய நிலை வரும். திருமணமானவர்கள் கணவன் மனைவிக்குள் பிரச்சனை இல்லாமல் பார்த்துக்கணும். குடும்பத்தில் சிக்கல் குழப்பங்களையும் ஏற்படுத்துவதற்கான வாய்ப்புகள் உண்டு. குருபகவான் மூன்றாம் வீட்டில் அமர்ந்து ஐந்தாம் பார்வையால் ஏழாம் வீட்டை பார்வை செய்கிறார். அங்கு வந்து கேது அமர்ந்திருக்கிறார். உங்கள் கணவருக்கோ மனைவிக்கோ உடல் ஆரோக்கியத்தில் தொந்தரவுகள் இருந்தால், நோய் நொடி பிரச்சனை இருந்தால், மருத்துவ செலவுகள் இருந்தால் அதெல்லாம் குறையும். நோய் நொடி தொந்தரவுகள் தீர்ந்து கணவருக்கோ மனைவிக்கோ ஆரோக்கிய சுக மேன்மை ஏற்படும். ஏழாம் வீட்டை குருபகவான் பார்வை செய்யும்போது கூட்டு முயற்சியால் கணவருடன் அல்லது மனைவியுடன் கூட்டாக முயற்சி செய்து வேலை தொழில் தொடங்கும்போது வருமானம் கை கொடுக்கும். அதே மாதிரி நண்பர்கள் உறவினர்கள் கூட்டாக சேர்ந்து ஒரு வியாபாரமோ தொழிலோ கூட்டாக சேர்ந்து நீங்கள் வந்து வேலை செய்யும்போது நல்ல வருமானங்களை ஈட்டலாம். அன்றாட சந்திக்கக்கூடிய நபர்களாக இருந்தாலும் சரி, உங்கள் நண்பர்களாக இருந்தாலும் சரி, அவர்கள் பலம் உங்களுக்கு மிக மிக தேவை. குரு பகவானுடைய நேர் ஏழாம் பார்வை பாக்கியத்தின் மேல் விழுகிறது. தந்தையாரிடம் இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் நீங்கும். தந்தை சொல் பேச்சை கேட்டு அறிவுரையை கேட்டு மீனராசி இளைஞர்கள் நடந்து கொள்ள வேண்டும். திருமணம் செய்து ஓரிரு வருட காலமாக புத்திர பாக்கியம் இல்லாதவர்களுக்கு புத்திர பாக்கியம் உண்டு. நல்ல வேலை, நல்ல தொழில், நல்ல வருமானத்திற்குண்டான வழிவகையும் உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு உண்டு. குருபகவானுடைய ஒன்பதாம் பார்வை பதினோராவது வீட்டின் மேல் விழுகிறது. மூத்த உடன்பிறப்புகளால் ஆதாயம் உண்டு. நீங்கள் தொழில் வேலையில் எந்தளவு லாபங்கள் சம்பாதிக்கிறீர்களோ அந்தளவு செலவுகள் ஆகும். கைமீறிய செலவு, சேமிக்க முடியாத நிலை இந்த ஆண்டு கோச்சார கிரக நிலைகள் உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு காட்டுகிறது. கோச்சாரத்தில் ஏழரை நாட்டு சனி வருகிறது என்றாலே சுய ஜாதகத்தில் திசாபுத்திகள் நன்றாக இருந்தால் மட்டுமே முன்னேற்றம் அடைய முடியும். இல்லைன்னா கடுமையாக கிரக சூழ்நிலையில் மாட்டிக்கிட்டு நாம் வந்து முழிக்க வேண்டியதுதான். உத்திரட்டாதி நட்சத்திர அதிபதி விரயத்திலே சஞ்சாரம் செய்யும் பொழுது அதிக அலைச்சல் ஏற்படும். பாத யாத்திரை, நீண்ட தூர யாத்திரை, பழனி பாத யாத்திரை, திருப்பதி பாத யாத்திரை, காசி ராமேஸ்வரம் இப்படி நீண்ட தூர யாத்திரை சென்று வரக்கூடிய வாய்ப்பும் உத்திரட்டாதி நட்சத்திர அன்பர்களுக்கு இந்த குரோதி வருடம் காட்டுகிறது.
மற்றபடி இறை அருள் பரிபூரணமாக உங்களுக்கு கிடைக்கிறது. சனிக்கிழமை தோறும் தலையில் நல்லெண்ணெய் தேய்த்து குளித்து வாருங்கள். உத்திரட்டாதி நட்சத்திர அன்பர்களுக்கு உபத்திரங்கள் குறையும். இந்த காணொலியை பற்றி உங்களுடைய மேலான கருத்துக்களை நம்முடைய கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்கள். நம்முடைய ஞான ஒளி யூடியூப் சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கூடவே இருக்கின்ற ஆல் பட்டனை அழுத்திங்க. தினந்தோறும் ஜோதிட பலன்கள் பதிவிடப்படும். உடனுக்குடன் பார்த்து பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம்.